போற ஓரம் பார்த்துப்பா.
அப்படியா? நின்று வாங்க, அப்படியே நின்று வாங்க.
போங்க போங்க.
அவர்களுடைய போர்படை தளபதியாக வீற்றிருக்கிற ஐயா அவர்கள் இங்கே குரு பூஜை விழாவிற்கு MKT ஒருங்கிணைப்பர் குழு தமிழ்நாட்டைச் சேர்ந்த விஸ்வகர்ம கர்ம குலத்தின் உறவுகளே வருக வருக, உங்களை வரவேற்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் இங்கே காளையார் கோயிலைச் சேர்ந்த விஸ்வகர்ம குலத்தினுடைய பெருமக்கள். தமிழ்நாடு விஸ்வகர்ம வெற்றி கழகத்தினுடைய போர்ப்படை தளபதிகளும் தலைவர் பெருமக்களும் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வருக என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
அப்படியே ரெண்டு பக்கம் வழி சென்டரில் விட்டுருங்க. பாட்டி சென்டரை வழி விடுங்க அப்படியே.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர மண்ணுரிமை கட்சியின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். குப்பமுத்தாச்சாரியாருக்கு வீர வணக்கம். TN 63 GR 275 எவ்வாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். தமிழ்நாடு புரட்சியாளர் மக்கள் மாநில பொதுச் செயலாளர் காளிதாஸ் அவர்களும் MKT ஒருங்கிணைப்பு குழுவுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு
விஸ்வகர்மா வெற்றி கூட்டமைப்பின் சார்பாகவும் MKT ஒருங்கிணைப்பு குழு சார்பாகவும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப நன்றியும் ரொம்ப பெருமைப்படுறோம். அதுவும் இல்லாமல் வரப்போகிற காலங்களில் இன்னும் அதிக அளவில் இங்கே எல்லாரும் நம்ம ஆசாரி அவர்களுக்கு யாரெல்லாம் தீவிர எல்லாம் ஒன்று கூடுவோம்னு இங்கே தெரிவிச்சுட்டு விடைபெறுகிறேன். விழா குழுவினர் அனைவருக்கும் என் நன்றி வணக்கம் சொல்கிறோம். அதே போல் சிவகங்கை மாவட்டம் அதாவது அண்ணன் பாண்டியராஜன் அவர்களுக்கும் மற்றும் விழா அமைப்பு சார்பாக சிவகங்கை மாவட்ட நிர்வாகிகள் ஏற்பாடு செய்த நிர்வாகிகள் அனைவருக்கும் மற்றும் இந்த விழாவை ஏற்பாடு செய்த அனைத்து நிர்வாக குழுவுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.